நீங்க ஒரு விளையாட்டு போட்டியில பங்கேற்கிறீங்க, கஷ்டப்பட்டு விளையாடுறீங்க, ஜெயிக்கிறீங்க. ஆனா கப்பு உங்க கைக்கு வர மாட்டேங்குது. இடையில ஒரு பாலிடிக்ஸ் வந்து சிக்கிக்குது, கப்பு உங்க கைக்கு வர மாட்டேங்குது. அப்படி இருந்தா அவங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சிக்கலை தான் இன்னைக்கு பேச போறோம். இது ஜென்டாக்ஸ்ல. வணக்கம், இது ஜென்டாக்ஸ். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கூட்டத்துல இருந்து BCCI இந்திய கிரிக்கெட் வாரியம் வெளிநடப்பு செய்திருக்குது. எதுக்காக? ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில இந்தியா விளையாடியது, பாகிஸ்தானை வென்றது. இறுதி போட்டியில கப்பு அதுக்கு கிடைக்கணும். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக பாகிஸ்தானை சேர்ந்தவர் இருக்கிறாரு, அவர் கையால கப்பை வாங்க முடியாது அப்படின்னு இந்திய வீரர்கள் மறுத்துட்டாங்க. அதனால கப்பை எங்க ஊருக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அந்த கப்பை அனுப்பலாம் முடியாதுன்னு அவங்க அங்கேயே வச்சுக்கிட்டாங்க. ஜெயிச்சவங்களுக்கு கப்பு வந்து சேரல. இன்னைக்கு ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கூட்டத்துல BCCI அந்த பிரச்சனையை எழுப்புறாங்க, கப்பை கொடுங்கன்னு. ஆனா அங்க கொடுக்கும்போது வாங்கல, கப்பை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல. அதனால அவங்க வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கையையும் வலியுறுத்தி பேசிட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னால இந்த ஃபைனல்ஸ்லயும் விளையாடி முடிச்சதுக்கு பிறகு எதிரணி தோற்ற அணியினரோட ஜெயிச்ச அணியினர் வந்து கை கொலுக்கவில்லை அப்படின்னு செய்தியில இருக்கு. அதுக்கு சில நாட்களுக்கு முன்னால 6வது லீக்ல வந்து பாகிஸ்தானோட விளையாடும் போதும் இந்தியா எளிமையா ரொம்ப எளிதாக பாகிஸ்தானை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் வீரர்களோடு கை குலுக்கவில்லை அப்படிங்கிறது செய்தி. இது எல்லாம் எனக்கு வந்து என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தியது. அதை உங்களோட ஷேர் பண்ணணும். இதை படிக்கும்போது அது நினைவுக்கு வந்ததை உங்களோட ஷேர் பண்ண நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னால இந்த மாதிரி விளையாட்டுக்குள்ள ஒரு அரசியல் தேவையா அப்படிங்கிற கேள்வியும் பரவலாக திரும்ப திரும்ப வருது. விளையாட்டுக்குள்ள அரசியல் சரியா அப்படின்னா அரசியல் இருந்திருக்குது. ஆனா கடந்த காலங்கள்ல பனிப்போர் காலத்துல சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பக்கத்துல அமெரிக்கா மற்றும் அமெரிக்க நாடுகள் தரப்புல ஒலிம்பிக்ஸ் நடந்தா சோவியத் யூனியன் பிளாக், சோவியத் பிளாக் வந்து போய் கலந்துக்காது, சோவியத் பிளாக்ல நடந்ததுன்னா அமெரிக்கா கலந்துக்காது அப்படின்னு ஒரு சிக்கல்லாம் ஒரு 2-3 ஒலிம்பிக்ஸ்ல அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்தது. எனக்கு கரெக்டாக அதை எடுத்து சொல்ல முடியல, பட் நினைவுல இருக்கு. 2-3 ஒலிம்பிக்ஸ்ல மாஸ்கோ ஒலிம்பிக்ஸ்ல இவங்க பாய்காட்டு, இங்க நடக்கும்போது அவங்க பாய்காட்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா அப்புறம் நிறவெறி போராட்டங்கள் சவுத் ஆப்பிரிக்கால நடக்கும்போது, தென்னாப்பிரிக்கால நடக்கும்போது தென்னாப்பிரிக்காவை எல்லாரும் தென்னாப்பிரிக்க அரசுக்கு எதிராக, நிறவெறி கடைபிடிப்பதற்கு எதிராக உலகத்துல பல நாடுகள் தென்னாப்பிரிக்காவை புறக்கணித்தன. அது விளையாட்டுலையும் தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி வந்து போட்டிக்குள்ள சேராது, அவங்க வந்தாங்கன்னா இவங்க விளையாட மாட்டாங்க அப்படின்லாம். ஆக விளையாட்டுக்குள்ள அரசியல் இருக்கு. அரசியலை விளையாட்டா பண்றவங்க இருக்காங்க, அது வேற விஷயம். விளையாட்டுக்குள்ள அரசியல் கூடாது கூடாதுன்னு எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அரசியல் இருக்கு. இப்போ கப்பை வாங்க வேண்டாங்கிற முடிவும், ஜெயிச்சதுக்கு பிறகு தோற்றவர்களோடு கைகுலுக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவும் அந்த கிரிக்கெட் வீரர்கள் சுதந்திரமாக எடுத்த முடிவாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அப்படி இருக்க வாய்ப்பில்லை. அது அரசு இடமிருந்து வந்த சிக்னல் தான். இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை விட தேசிய அடையாளம் முக்கியம், தேசிய பாதுகாப்பு தொடர்பான போராட்டம் முக்கியம். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா அவர்களை தாக்கியதற்கு பிறகு, பாகிஸ்தானை தாக்கியதற்கு பிறகு தொடர்ந்து இந்த பயங்கரவாதத்தை, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்தவில்லை என்றால் நாங்களும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு வாரை நடத்துவோம் அப்படின்னு இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டு இருக்கு. அதிலிருந்து அந்த விளையாட்டுகள் எல்லாமே ஒரு மாதிரி இல்லாம இருந்தது. இப்போ ஏசியன் கப்புங்கிறதுனால அதுல போயிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டாங்க. விளையாடிய பிறகு கை குலுக்கவில்லை அப்படிங்கிறது கோட்பாடாக நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதுல இருந்து இப்போ சர்வதேச போட்டிகள் வரைக்கும் நமக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு அல்லது sports spirit of the sports அப்படின்னு எல்லாம் விளையாட்டின் உணர்வாக நமக்கு கற்பிக்கப்பட்டது என்ன? வேறுபாடுகளை மறந்து, வேற்றுமைகளை மறந்து, பாகுபாடுகளையும் தள்ளி வச்சுட்டு ஒற்றுமையை கட்டுவதற்கு, ஒற்றுமையை உருவாக்குவதற்கு, ஒற்றுமை இருந்தால் அதை பறைசாற்றுவதற்கு விளையாட்டு பயன்படும். விளையாட்டு அந்த மாதிரி உணர்வுகளை தான் ஊக்குவிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான தியரி, கோட்பாடு, கருத்தியல். ஆனா தேசிய அடையாளம், தேசிய பாதுகாப்பு போன்ற இந்த மாதிரி அரசியல் பிரச்சனைகள் வரும்போது சில அரசுகள் அதிலிருந்து விலகி செல்கின்றன. அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை விட வேற அரசியல் பிரச்சனைகள் முக்கியமானவை அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால இது போன்ற பிரச்சனைகள் வருது. அதுக்கு மேல அதை பற்றி நான் பேசல. எது எது சரி எது தப்புங்கிறது அவரவர் பார்வையை பொறுத்து தான் வருது. இந்திய அரசு பாய்காட் பண்ண சொல்லியிருக்காங்க போல தெரியுது. விளையாட்டை விளையாடுறாங்க, கை குலுக்க மாட்டேங்கிறாங்க. கப்பை வந்து பாகிஸ்தான் பிரதிநிதி ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலோட தலைமையில இருக்கிறவர்கிட்ட இருந்து வாங்குறோம். அவரு ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலுக்கு தலைவர், அவ்வளவுதானே. அவர் பாகிஸ்தானியராக இருந்தால் அவரிடமிருந்து வாங்க மாட்டோம்னு சொல்றது சரியா தப்பா அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய பார்வையை பொறுத்து வருது. அதை விடுங்க, அது சரியா தப்பாங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, உங்களுக்கு அது தெரியாததும் இல்லை. அதனால அந்த இடத்துலயே அதை விட்டுறேன். என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனை ஒண்ணு வந்தது. நான் 10வது வகுப்பு படிக்கும்போது ஒரு 3 கிலோமீட்டர் வீட்டில இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல நான் போய் பால் பேட்மிண்டன் பூப்பந்து விளையாட போனேன். பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கிறேன். நானும் இராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு ஆபீசர், அவரும் நானும் பார்ட்னர் டபுள்ஸ் கேமு பூப்பந்துல. எதிரே வந்து என்னுடைய 2 வருடம் சீனியர் ஒரு பையன், 4 வருடம் சீனியர் ஒரு பையன். அவங்க 2 பேரும் கல்லூரி மாணவர்களாக இருக்காங்க. நான் பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கிறேன். அந்த 2 பேர்ல ஒருவர் மதுரை யூனிவர்சிட்டி விளையாடிட்டாரு. நான் இன்னும் பள்ளியில தான் படிக்கிறேன், யூனிவர்சிட்டிக்கு காலேஜுக்கே போகல. ஆனால் எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட முறையில இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதில்லை. மிக கடுமை. முதல் கேம் அவங்க எடுத்தாங்க, ரெண்டாவது கேம் நாங்க எடுத்தோம், அல்லது முதல் கேம் நாங்க எடுத்தோம், ரெண்டாவது கேம் அவங்க எடுத்தாங்க. பெஸ்ட் ஆஃப் 3 மேட்ச்ல மூன்றாவது கேம் நடக்குது. 29 பாயிண்ட் யார் முதல்ல எடுக்கிறாங்களோ அவங்க வின் பண்றாங்க. 28 ஆல், 28 ஆல் வந்துடுச்சு. அந்த பர்டிகுலர் பாயிண்ட் யாரு எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிச்சிட்டாங்க. 29-28ன்னு மூன்றாவது கேம்ல 29-28ன்னு நாங்க தோத்துட்டோம். என்னால தாங்க முடியல. அப்படியே துண்டெடுத்து முகத்தை தொடச்சிட்டு, அதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது சித்திரங்கள் நினைவுக்கு வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. துண்டை எடுத்துட்டு முகத்தை தொடச்சிட்டு அழுதுகிட்டே சைக்கிள் எடுத்துட்டு ஏறி மிதிச்சுட்டு இந்த 3 கிலோமீட்டர் தள்ளி வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன செய்யல, ஜெயிச்சவங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணி கை கொடுக்கல, வாழ்த்து சொல்லல, ஜெயிச்சவர்களுக்கு கை குலுக்கி வாழ்த்து சொல்லல, வந்துட்டேன். என்னுடைய அண்ணன் வந்து அந்த மேட்ச் பார்க்க வந்திருந்தாரு. அவர் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து, என்ன பண்ற நீ, எதுக்கு விளையாட போறீங்க நீங்க எல்லாம், மேட்ச்னு விளையாடினா விளையாடினவங்களுக்கு கை கொடுக்காம ஜெயிச்சவங்களை கிரீட் பண்ணாம எப்படி கிரவுண்டை விட்டே நீ வெளியில வரலாம்? அங்க கை கொடுத்திருந்தா நீ அவங்களுக்கு அங்க கை கொடுத்ததோட முடிஞ்சு போயிருக்கும். இப்ப நீ கை கொடுக்காம இங்க வந்ததுனால you have to do one thing. இப்படியே வீட்டு வாசல்ல போய் நில்லு, அவங்க சைக்கிள்ல வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வீட்டை தாண்டி நம்ம வீட்டு பக்கத்துல ரோட தாண்டும் போது நீ அவங்கள நிறுத்தி, அங்க ஏதோ வேகத்துல மறந்து வந்துட்டேன்னு சாரி, அதுக்கு மன்னிப்பு கேளு, அங்க கை கொடுக்காம வந்ததுக்கு மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேருக்கும் கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வா, வெளியில போய் அங்க நில்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. நான் அதே மாதிரி செஞ்சேன். அங்க போய் ரோட்ல போய் நின்னேன். அவங்க சைக்கிள்ல வந்துட்டு இருந்தாங்க, தெரிஞ்சுது. உடனே அங்கேயே நின்று அவங்க வந்தாங்க. கையை காட்டி நிறுத்தினாங்க. கை கொடுத்தேன் ரெண்டு பேருக்கும். சாரி, அங்க நான் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல தோத்த வேகத்துல என்னால தாங்க முடியாம வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்தேன். பரவாயில்ல தம்பி, இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. எனக்கு அது மிகப்பெரிய பாடமாக இருந்தது. ஜஸ்ட் ஒரு நாள் நிகழ்வாக அது இல்லை, என்னுடைய ஆட்டிடியூடுல, என்னுடைய அணுகுமுறையில அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. நம்மோடு நம்மை பிடிக்காதவர்கள், பிடிக்கிறவர்கள் எல்லாம் எல்லாரையும் அரவணைத்து போகணும். ஒன்று சேரவில்லை என்றாலும் விலகி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹலோ ஹலோ ஓடவாது ஒரு உறவை வைத்துக் கொள்வது அவசியம். முற்றிலும் எதிரிகளாக பேசாம இருக்கிறது, பார்த்தா மறைக்கிறது, அவங்க அந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் ஓடிடுறது, அந்த மாதிரியான அணுகுமுறைகளே நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்த ஒரு பாடம் அது, படிப்பினை அது. அது இந்த செய்தியை பார்க்கும்போது அந்த 6வது லீக் போட்டியில கை கொடுக்காம வந்துட்டாங்க அப்படிங்கிற ஃபைனல்ஸுக்கெல்லாம் முன்னாடி முதல் ரவுண்ட்ல லீக் போட்டி நடந்துட்டு இருக்கும்போது கை கொடுக்காம வந்துட்டாங்கிற செய்தி வரும்போதும் அதை ஒட்டி சர்ச்சைகள் வரும்போதே இந்த வீடியோவை போட நினைச்சேன். ஆனா வேறு வேறு காரணங்கள்னால அதை போடல. இப்போ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து கப்பும் வாங்காம போய், அங்க ஃபைனல்ஸ்லயும் கை கொடுக்காம போய் கப்பும் வாங்காம போய் அந்த கப்பை கொடுத்து விடுங்கன்னு சொன்னா ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் வந்து கொடுத்து விட மாட்டேன்னு சொல்ற செய்திகளை பார்க்கும்போது அந்த செய்திகளின் ஊடாக இந்த அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. அதனாலதான் இந்த வீடியோ. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.